தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை வந்து சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பதிவை வந்து போட்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், ஸ்ரீ வித்யா உபாசனை. ஸ்ரீ வித்யா உபாசனை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் முதல் முதலாக வந்து ஏற்கனவே சொன்னேன், ஸ்ரீ வித்யா உபாசனை தான் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வந்து பஞ்சபட்சி சாஸ்திர பயிற்சி வகுப்பு வந்து நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதனால் மீண்டும் எல்லாரும் கேட்டுக்கொண்டதன் விளைவாக வந்து நம்ம வந்து ஸ்ரீ வித்யா உபாசனை அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம ஒரு பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம். இது வந்து ஆன்லைன் மூலமாக தான், அதாவது நம்ம செல்ஃபோன் இருக்குல்ல, அதில் ஆன்லைன் மூலமாகத்தான் நம்ம வந்து பண்ண போகிறோம் இந்த கிளாஸு. இது வந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி, அதாவது 14/3/2021 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் ஆரம்பிக்கு. காலையில் வந்து 11 மணிலேருந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலையில் 11 மணிலேருந்து ஏறக்குறைய ஒரு 1 மணி வரைக்கும் 2 மணி நேரம் வந்து இந்த கிளாஸ் நடக்கும். 5 வாரங்கள் குறைஞ்சபட்சம் நடக்கும். ஒருவேளை கூட ஒரு வாரம் நடக்கலாம், ஆனால் 5 வாரங்கள் வந்து நடக்கும் அந்த ஸ்ரீ வித்யா உபாசனை அப்படிங்கிறதுல. இந்த ஸ்ரீ வித்யா உபாசனை ரகசியங்களில் வந்து தசமகாதேவி ஸ்ரீ வித்யில என்னென்னலாம் பண்ணலாம், எப்படி எப்படி பண்ணணுங்கிற ரகசியங்கள் என் குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கொண்ட ரகசியங்கள், அதற்குண்டான மூல மந்திரங்கள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் கற்றுக் கொடுக்குறோம். அது எல்லாருக்குமே தெரியும், நான் எப்படி கற்றுக் கொடுப்பாங்கிறது வந்து தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த கிளாஸில் வந்து பிரபஞ்ச உற்பத்தி, இந்த உலகம் எப்படி உண்டானது, மக்கள் எப்படி உண்டானாங்க, தெய்வம் எப்படி வந்தது, இதுதாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமான ஒரு விஷயம். அதாவது தெய்வம் ஒன்றுனா இத்தனை தெய்வம் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, தெய்வம்னா என்ன, குலதெய்வம்னா என்ன, அப்போ தெய்வத்துக்கு என்ன தன்மை இருக்குது, குலதெய்வத்துக்கு என்ன தன்மை இருக்குது, அப்போ ஏன் இத்தனை வடிவங்கள் வந்துச்சு, இது மாதிரி தெய்வத்தினுடைய வளர்ச்சி, அது நான் சொல்கிறது மனித வளர்ச்சி மட்டுமல்ல, தெய்வ வளர்ச்சி, தெய்வங்கள் எப்படியெல்லாம் அந்த உலகத்தில் இத்தனை தெய்வங்கள் உற்பத்தியானது, இது அரிய பொக்கிஷம். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரிஞ்சாமல் ஆன்மீகத்துக்குள்ளே பயணம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அதை பற்றிய ஒரு பெரிய கிளாஸு ஸ்ரீ வித்யா உபாசனை. அது போக வந்து ஒரு தெய்வ ஆகர்ஷணம், தெய்வ ஆகர்ஷண ரகசியங்கள். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பிரதிஷ்டை, தெய்வங்களை எப்படி அழைப்பது, எப்படி பிரதிஷ்டை செய்வது. இப்போ கோயிலெல்லாம் கும்பாபிஷேகம் செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி அதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ரகசியம் ரகசியம்னு வச்சுருப்பாங்க. ஒரு ரகசியமும் இல்லை. அதுக்குண்டான வித்தையை யார் வேண்டுமானாலும் தெரிந்து கொண்டால் யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், செய்யலாம். நம்ம ஏற்கனவே 3 கோயிலுக்கு கும்பாபிஷேகம்லாம் வந்து நான் என் தலைமையில் வந்து நான் நடத்தியிருக்கிறேன். சரியா? அதனால் வந்து எப்படி வந்து பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை செய்வது, தெய்வங்களை எப்படி அழைப்பது, இது ஒரு அரிய பொக்கிஷம். இது அரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷம்லாம் லேசில் வெளியே வந்து வராது. 2013 நான் ஒரு முறை வந்து இது சம்பந்தமான பயிற்சி வகுப்பு வந்து 2013 கோயம்புத்தூரில் வந்து நடத்தியிருக்கேன். அதுக்கப்புறமா இன்னும் டீட்டெயில்டாக நிறைய என்ன சொல்கிறது, ரகசியங்களோடு, நிறைய என்ன சொல்கிறது, நுட்பங்களோடு கூடிய ஒரு அரிய பொக்கிஷமான பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்குது. ஏறக்குறைய 5 வாரங்கள் நிச்சயம், கூட ஒரு வாரம் ஆகலாம், 6 வாரங்கள் வரைக்கும் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்கும். யார் யாரெல்லாம் ஆண் பெண் வித்தியாசம்லாம் கிடையாது, யார் வேண்டாம்னாலும் கலந்து கொள்ளலாம். மகா கணபதியுடைய ரகசியம், உச்சிஷ்ட மகா கணபதியுடைய ரகசியம், அதெல்லாம் எப்படி பண்ணலாம், இது எல்லாமே இந்த இந்த கிளாஸில் வந்து வருது. சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மார்ச் மாதம் 10ஆம் தேதி கடைசி நாள். மார்ச் மாதம் 10ஆம் தேதி, 10ஆம் தேதிக்கு முன்பாக வந்து பணம் செலுத்தணும். இதுக்கு வந்து பயிற்சி கட்டணம் வந்து 1800 ரூபாய், 1800, அதாவது 1800 ரூபா மட்டும்தான் ஆன்லைன் கிளாஸு. உங்களுடைய பாடங்கள், நோட்ஸு எல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் கைக்கு வந்துடும். நீங்களே வந்து என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆன்லைனில் வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், நடத்துகிறோம். விருப்பம் உள்ளவங்க முன்பதிவு செலுத்திக்கோங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.